தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டிருக்கும் மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினராக வர முடியாது, அந்த பதவியை அவர் வகிக்க முடியாது, அவர் பாராளுமன்றத்துக்கு செல்ல முடியாது என்று சொல்லி இப்போ எல்லா இடமும் கதைகள் வந்து பரப்பப்படுது. மிக குறிப்பாக வந்து முகநூலில் வந்து கதைகள் பரப்பப்படுது. இதுக்கு ஒரு காரணமும் சொல்லப்படுது. உண்மையிலேயே மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினராக பதவி வகிக்க முடியாதா? அவர் அந்த பதவியை ஏற்றுக்கொள்வதில் சட்ட சிக்கல்கள் உள்ளனவா? அதற்காக சொல்லப்படுகின்ற காரணங்கள் எவை? இதை பற்றி கொஞ்சம் விரிவாக விளக்கமாக இன்றைய காணொலியில பார்க்க போகின்றோம். வாருங்கள், காணொலிக்குள் போவோம். மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டது மக்களாகிய எங்களுக்கு மிகுந்த சந்தோஷம். சாவச்சேரி மக்கள் எல்லாம் வந்து எப்படி கொண்டாடினவே, எப்படி கேக் வெட்டி கொண்டாடினவேன்றதை நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க காணொலிகளில். அவர்களால் உருவாக்கப்பட்ட அந்த கேக்கை வந்து இப்போ நீங்கள் பார்க்கலாம், எவ்வளோ மகிழ்ச்சியோட மக்கள் கொண்டாடினன்னு சொல்லி. அது மட்டும் இல்லாமல் யாழ் மாவட்டத்தில் வந்து மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டது ஒரு வரலாற்று சாதனை. ஒரு சுயேட்சை குழு சார்பாக போட்டியிட்டு அது மிக குறுகின காலத்தில், மிக மிக குறுகின காலத்தில் வந்து நிறைய விருப்பு வாக்குகள் எடுத்து பாரம்பரியமாக நீண்ட காலமாக அரசியலில் இருந்த அரசியல்வாதிகள் எல்லாரையும் ஓரங்கட்டி அவர்களை விடவும் கூடுதலான வாக்குகள் வாங்கி முன்னிலை பெற்று சாதனை படைத்தவர் தான் மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள். அவர் மட்டுமில்லாமல் தங்கை கௌசல்யா கூட ஏனைய முக்கியமான அரசியல்வாதிகளை விட அதிகளவு விருப்பு வாக்குகள் வாங்கினது எங்கள் எல்லாருக்குமே தெரியும். எனவே மக்களாகிய எங்களுக்கு அது மிகுந்த மகிழ்ச்சி, அதில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. இப்போ வந்து டாக்டர் இப்படியான ஒரு சாதனையை படைச்சு பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். இது ஒரு சில ஆட்களுக்கு பொறுக்குமோ பொறுக்குமோ பொறுக்காது. அப்போ என்ன செய்யணும்னு சொன்னால், ஏதாவது செய்து ஏதாவது ஓட்டையை கண்டுபிடிச்சு அவரை பாராளுமன்றம் போக விடாமல் தடுக்கிறது எப்படி, அவருக்கு மேலே ஏதாவது வழக்குகள் போடுவது எப்படி என்று சொல்லி ஆராய்ஞ்சு கண்டுபிடிச்சு இப்போ புதுசாக ஒரு காரணம் ஒன்றை கண்டுபிடிச்சு அதை வந்து எல்லா இடமும் பரப்பி கொண்டிருக்கணும். டாக்டர் வந்து பாராளுமன்றம் போக முடியாதுன்னு சொல்லி என்ன சொல்லினோம்னு சொன்னால், அரச உத்தியோகத்தர் ஒரு ஆள் வந்து பாராளுமன்ற தேர்தலில் வந்து போட்டி போடுறதாக இருந்தால், தேர்தலில் வந்து போட்டி போடுறதாக இருந்தால் அவர் வந்து அந்த பதவியை வந்து ரிசைன் பண்ணணும், பதவியை வந்து விலகணும். ஆனால் மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பதவி விலகவில்லை. எனவே வந்து அவருடைய பாராளுமன்ற பதவி வந்து செல்லுபடியாகாது, எனவே அவர் பாராளுமன்றம் போக மாட்டார் என்று சொல்லி இப்போ எல்லா இடமும் வந்து கதைகள் பரப்பப்பட்டு இந்த தகவல் வந்து எல்லா இடமும் பரப்பப்படுது. உண்மையில என்ன நடந்திருக்குன்றதை கொஞ்சம் விரிவா விளக்கமா பார்ப்போம். இந்த இலங்கையில வந்து தேர்தல் ஒன்றில் போட்டியிடுற அந்த வேட்பாளர்களுக்கான நிபந்தனைகள் இருக்குது தானே, தேர்தல் விதிமுறைகள் இருக்குது தானே. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டினுடைய முதலாம் இலக்க சட்டத்துல வந்து சொல்லப்படுது. வேட்பாளர் ஒருவருக்கு இருக்கக்கூடிய தகுதிகளும் தகுதி இன்மையும் என்று சொல்லி வரையறுத்து வைக்கப்பட்டிருக்குது. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டினுடைய அந்த ஆர்டிக்கல் படி நாங்கள் பார்க்கக்குள்ள வந்து ஒரு பப்ளிக் சர்வெண்ட், அதாவது பொது சேவையில் இருக்கிற ஒரு ஆள் வந்து எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸராக இருந்தால் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸராக இருந்தால் அவர் வந்து தன்னுடைய பதவியை வந்து விலகோணும், பதவியை வந்து ராஜினாமா செய்யணும் என்று சொல்லப்பட்டிருக்குது. அப்படி இல்லை என்று சொன்னா, எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸராக இல்லை என்று சொன்னா அவர் வந்து நோ பே லீவ் எடுக்கணும். நோ பே லீவ் எடுக்கணும் எப்படி என்று சொன்னா, அந்த நொமினேஷன் தாக்கல் செய்யணும் தானே, அதாவது அந்த அதாவது வந்து அந்த வேட்பு மனு தாக்கல் செய்கிறன்னு சொல்லுவோம் தானே, அதாவது வந்து தேர்தலில் போட்டிடுறதுக்கான அந்த விண்ணப்பத்தை கொண்டு சமர்ப்பிக்கிறது. அந்த நாள்ல இருந்து தேர்தல் முடிவுகள் வெளியாகும் நாள் வரை, அந்த குறிப்பிட்ட வேட்பாளருக்குரிய தேர்தல் முடிவு வெளியாகும் நாள் வரை அவர் வந்து நோ பே லீவு கடிதம் காட்டணும் என்று சொல்லி சட்டம் இருக்குது. இப்ப மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கு இந்த ரெண்டில் எது பொருந்தும் என்று பார்ப்போம். சரி, மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தன்னுடைய பதவி நிலையில எங்க இருக்கிறார் என்று சொல்லி பார்ப்போம். உங்களுக்கு தெரியும், மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் மெடிக்கல் ஆபீசர், எம்எஸ், அதாவது வந்து மருத்துவ அத்தியட்சகர். இதுதான் அவருடைய பதவி நிலை. நாங்கள் வெளிப்படையாக வந்து எம்எஸ் என்று சொல்லி ஒரு சொல்லில் சொன்னாலுமே கூட உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னா அதுக்குள்ள நிறைய கேட்டகரிகள் இருக்குது. இப்ப ஒருத்தர் வந்து இன்டர்ன்ஷிப் முடிச்சா பிறகு, அவருடைய மருத்துவ கற்கைகளை முடிச்சா பிறகு அவருக்கு வழங்கப்படுற முதலாவது பதவி நிலை என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா பிரிலிமினரி கிரேட் மெடிக்கல் ஆஃபீஸர் என்று சொல்றது. இது முதலாவது நிலை. அதுக்கு பிறகு அதுல வேலை செய்து அதுல அனுபவம் பெற்று அதுக்கு பிறகு படிச்சு அதுக்கு பிறகு சில எக்ஸாம்ல பாஸ் பண்ண பிறகு வாரதை சொல்றது மெடிக்கல் ஆஃபீஸர் கிரேட் ஒன் என்று சொல்லி, அதுக்கும் பிறகு வாரது வந்து கிரேட் டூ என்று சொல்லி. எனவே வந்து இப்படி படிப்படியாக வந்து அதுக்கு பிறகு ஆரம்பிக்கும் என்னன்னு சொன்னா டிப்யூட்டி அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கிரேட் என்று சொல்லி, அதை சொல்றது டிஏஜி என்று சொல்லி. அதுக்கு பிறகு சொல்றது சீனியர் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கிரேட் என்று சொல்லி, அதை சொல்றது எஸ்ஏஜி என்று சொல்லி. அதுக்கு பிறகு பதவி கூடி கூடிக்கொண்டே போகும். ஒருவருடைய அனுபவம் மற்றும் அவர் பாஸ் பண்ற அந்த எக்ஸாமுகள் இதெல்லாத்தையும் அடிப்படையாக கொண்டு அவருடைய பதவி நிலைகள் கூடிக்கொண்டு போகும். இது மருத்துவத்துறை மட்டுமில்லாமல் எல்லா துறைகளையும் இப்படித்தான். எடுத்தொன்ன வந்து ஒரு ஆள் மேலே வரலாமா? எடுத்தொன்ன வந்து ஒரு ஆள் பெரிய பதவிக்கு வரலாமா? வர முடியாது. அவர் வந்து படிப்படியாக ஒவ்வொரு பரீட்சையில பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி தான் வரணும். சரி, இப்ப வந்து பாத்தீங்கன்னு சொன்னா டிப்புட்டி அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கிரேட் என்று சொன்னேன் தானே, அந்த லெவலுக்கு வரும்போது தான் ஒருவர் வந்து எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் ஆகிறார். எனக்கு தெரிஞ்சு அப்படிதான். அதாவது வந்து டிப்புட்டி அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கிரேட் என்று சொல்லப்படுற டிஏஜி என்ற அந்த நிலைமைக்கு வரும்போது தான் அவர் எக்ஸிக்யூட்டிவ் ஆகிறார். அப்படி பார்த்தா மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இப்ப எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸரா என்று பார்த்தீங்கன்னு சொன்னா, அதாவது இந்த தேர்தலில் போட்டி போறதுக்கு ரிசைன் பண்ணணும் என்று சொல்லப்படுது தானே, அப்படிப்பட்ட எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸரான்னு பார்த்தா அப்படி இல்லை. அவர் வந்து இன்றைய சூழ்நிலையில வந்து கிரேட் டூவில் இருக்கக்கூடிய ஒரு மெடிக்கல் ஆஃபீஸர், கிரேட் டூவில் இருக்கக்கூடிய ஒரு மெடிக்கல் ஆஃபீஸர். எனவே வந்து தேர்தல் சட்டங்களின்படி பார்த்தா அவர் வந்து ரிசைன் பண்ண தேவையில்லை. ஆனால் நோ பே லீவு கடிதம் கொடுக்கணும். இதுதான் சட்டம், இதுதான் அடிப்படை. ஆனால் அவர் நோ பே லீவு கொடுக்குற அந்த காலப்பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் சிறைக்குள்ளே இருந்தவர். சிறைக்குள்ளே இருந்து வேறு எந்த விதமான நடவடிக்கையிலையும் வந்து ஈடுபட முடியாது. அதனால வந்து அந்த நோ பே லெட்டர் வந்து அவரால் எடுக்க முடியாது. எனவே அது அவருக்கு எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை. இது எல்லாத்தையும் விட இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால், ஏற்கனவே மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பதவி இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார். இன்டர்டிக்ட் என்று சொல்லப்படுற பதவி இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். இது வந்து இந்த கதைகளை பரப்பி கொண்டு திரிகிறார்களுக்கு, அவர் பாராளுமன்றத்துக்கு போக முடியாது சொல்லிக் கொண்டு திரிகிறார்களுக்கு வந்து தெரியாது. ஏற்கனவே வந்து அவருக்கு அந்த கடிதம் அனுப்பப்பட்டிருக்கு. அந்த கடிதம் வந்து எப்ப அனுப்பப்பட்டிருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இந்த கடிதம் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி பொது சுகாதார செயலாளரால் அந்த கடிதம் அனுப்பப்பட்டிருக்குது. அந்த கடிதத்தினுடைய அந்த கடித இலக்கத்தை வாசிக்கிறேன்னு பாருங்க. C F slash D P K slash இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்லாஷ் முப்பத்தி ரெண்டு. இந்த இலக்கம் போட்ட அந்த கடிதம் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அனுப்பப்பட்ட அந்த கடிதத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா, மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இன்டர்டிக்ட் பண்ணப்படுறார், இடைநிறுத்தம் செய்யப்படுறார் என்று சொல்லி இந்த கடிதம் வந்து சிங்கள மொழியில தான் இருக்குது. பிறகு இந்த கடிதத்தை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அக்டோபர் மாதம் எட்டாம் தேதி அக்டோபர் மாதம் எட்டாம் தேதி நொமினேஷனுக்கு முதலே வந்து பேராதனை வைத்தியசாலையிலிருந்து மருத்துவருக்கு அறிவிக்கப்பட்டிருக்குது. பேராதனை வைத்தியசாலையிலிருந்து உத்தியோகபூர்வமாக மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டிருக்குது. எனவே வந்து அவர் பதவியிலேயே இல்லை, அவரை வந்து பதவியை விட்டு நீக்கியாச்சு, இன்டர்டிக்ட் பண்ணியாச்சு. இப்படியான சூழ்நிலையில வந்து அவர் பதவி விலகையில, அவர் பதவியில இருந்து கொண்டுதான் தேர்தலில் போட்டி போட்டவர். எனவே அவருடைய நியமனம் செல்லுபடியாகாது, அவர் பாராளுமன்ற உறுப்பினராக வர முடியாது என்று சொல்லி எல்லா இடமும் வந்து கதைகளை வந்து பரப்பி கொண்டிருக்கணும். இதுக்கான ஒரே காரணம், அடிப்படை காரணம், டாக்டர் வந்து பாராளுமன்ற உறுப்பினராக வந்தது இங்க கொஞ்சம் பேருக்கு பிடிக்கல. பிடிக்காதுன்றது உங்களை எல்லாருக்குமே தெரியும். எனவே எப்படியாவது இழுத்து கீழே விழுத்தணும். ஏன்னு சொன்னா டாக்டர் வந்து பாராளுமன்ற உறுப்பினராக தொடர்ந்து இருக்கிறதால இங்க கொஞ்சம் பேருக்கு சில பிரச்சனைகள் இருக்குது. என்னென்ன பிரச்சனைகள்ன்றதை பிறகு சொல்றேன். அதுக்கு முதல் வந்து டாக்டருக்கு வந்து சட்ட சிக்கல் வருமானு கேட்டால் வர்றதுக்கான வாய்ப்பே இல்லை. ஏன்னு சொன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தோராம் ஆண்டு முதலாம் இலக்க தேர்தல் சட்டத்தின்படியும் இ கோர்ட் என்று சொல்லப்படுற எஸ்டாப்ளிஷ்மெண்ட் கோர்ட்டின் படியும் அவருடைய பதவிக்கு வந்து எந்த விதமான ஆபத்தும் இல்லை. எனவே வந்து வீணான வதந்திகளையும் வீணான கதைகளையும் பரப்பி கொண்டு திரியிறாக்களுக்குரிய ஒரே நோக்கம் என்னன்னு சொன்னா அது வைத்தறிச்சலாக தான் இருக்க முடியும். டாக்டர் வந்து பாராளுமன்ற உறுப்பினராக வந்தது அவர்களால் பொறுத்து கொள்ள முடியலை. ஏன் பொறுத்து கொள்ள முடியலைன்னு சொன்னா டாக்டர் வந்து நிறைய சேவைகள் செய்வார், மக்களுக்கு வந்து உதவிகள் செய்வார், கரண்ட் எடுத்து கொடுக்க போறேன்னு சொல்லியிருக்கார், விளையாட்டு மைதானம் அமைச்சு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கார், சாவச்சேரியை வந்து மாதிரி கிராமமாக மாற்ற போறோம்னு சொல்லியிருக்கார். ஏற்கனவே வந்து சாவச்சேரி நகரத்தை வந்து சுத்தம் செய்ய ஆரம்பிச்சிருக்கிற மக்கள் மக்கள் வந்து தன்னெழுச்சியாக டாக்டர் பாராளுமன்ற உறுப்பினராக வந்து டாக்டர் எதுவுமே சொல்லல, அதுக்கு முதலே வந்து சாவச்சேரி மக்கள் எல்லாம் சுத்தப்படுத்தி ஒரு முன்மாதிரியான கிராமமாக கொண்டு வரதுக்கான வேலை திட்டங்களை வந்து அங்கே ஆரம்பிச்சிருக்கிறோம் என்று சொல்லி செய்திகள் வந்திருக்குது. எனவே வந்து இப்படியான நிறைய சேவைகளை செய்வார். இதுக்கு பிறகு நாட்டில் இருக்கிற எல்லா மக்களுக்கும் ஒரு யோசனை ஒன்று வரும். என்னென்றா, ஓஹோ, பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து இவ்வளவு வேலைகள் எல்லாம் செய்ய முடியும் போல நடக்கு என்று சொல்லி.
அதுக்கப்புறம் என்ன நடக்கும் என்று சொன்னால், அதுக்கப்புறம் தான் மக்களுக்கு உண்மையாக தெரிய வரும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தோட என்னென்ன வேலைகளெல்லாம் செய்ய முடியும் என்று சொல்லி. அதுக்கு பிறகு மக்களுடைய கோபம் வந்து யார் மேலே திரும்பும் என்று சொன்னால், இப்போ இருக்கிற ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் மேலேயும் கடந்த காலங்களில் பாராளுமன்ற கதிரையில குந்தி கொண்டிருந்தார்கள் மேலேயும் அந்த கோபம் திரும்பும். அப்போ இவ்வளோ காலம் பதினஞ்சு வருஷமா நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள் எவ்வளவோ இருந்தும் எதுவுமே செய்யாம சேம்பொறிகள் மாதிரி இருந்திருக்கிறீங்கன்றது எங்கள் எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் வந்து மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் செயல்படுறதை பார்க்கக்குள்ள வந்து அது வந்து நிரூபிக்கப்படும். அதை பார்த்தோன்னா மக்களுக்கு இன்னும் கோபம் வரும். இவ்வளோ வேலைகள் செய்ய வேண்டி இருந்தது, இவ்வளோ வேலைகள் செய்ய உங்களுக்கு ஏழுமாக இருந்தும் கூட நீங்க செய்யாம குந்தி கொண்டு இருந்தீங்கன்னு சொல்லி மக்களுக்கு இன்னும் கோபம் வரும். அது இப்ப இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பிடிக்குமோ? எதிர்காலத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் வந்து சேம்பொறிகளாக இருக்கலாம் அப்படின்னு நினைச்சு கொண்டிருக்கிறவர்களுக்கு பிடிக்குமோ? பிடிக்குமோ? பிடிக்காது. அப்ப ஏதாவது கிண்டி கொண்டே இருப்பினும் அந்த சட்டம் இந்த சட்டம் அந்த ஓட்டை இந்த ஓட்டை என்று பார்த்து கொண்டிருப்பினும் ஏதாவது செய்து டாக்டரை வந்து இழுத்து கீழே விழுத்தணும்ன்றதுல கங்கணம் கட்டி கொண்டு நிற்கணும். அது மட்டும் இல்லாமல் பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டிருக்கும் மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இன்னும் நிறைய ஊழல்களை வந்து வெளியில கொண்டு வருவார், நிறைய அநியாயங்களை வந்து தட்டி கேட்பார். எங்கேயாவது ஒரு முறைகேடு, எங்கேயாவது ஒரு பிரச்சனை நடந்தா மக்கள் முதல்ல ஓடி போறது மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதனாகத்தான் இருக்கும். அவர்கிட்ட தான் போய் முறைப்பாடு செய்வினம். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், பெரிய பதவி நிலை எதுவுமே இல்லாமல் சாதாரண ஒரு மெடிக்கல் ஆஃபீஸராக இருந்து கொண்டே மன்னார் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு அந்த வழக்கை வந்து தட்டி கேட்டவர். அங்க நடந்த அந்த அநியாயத்தை வந்து வெளி உலகத்துக்கு கொண்டு வந்ததே மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தான். எனவே இப்ப வந்து பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிற அவர் வந்து இன்னும் அந்த பதவியில் இருந்து கொண்டு நிறைய அநியாயங்களை வந்து தட்டி கேட்பார், நிறைய ஊழல்களை வந்து வெளிக்கொண்டுருவார். இது வந்து அங்க இருக்கிற சில பேருக்கு வந்து பிடிக்கல, அங்க இருக்கக்கூடிய சில பேருக்கு வந்து அதை பொறுக்க முடியல. அதனால தான் இப்படியான கட்டுக்கதைகளை வந்து பரப்பி கொண்டிருக்கணும். எனவே சுருக்கமா சொல்ல போனா, தர்மத்தின் வாழ்வுதனை சூது வந்து கவ்வும், ஆனால் தர்மமே மறுபடியும் வெல்லும்.